ஸோ நம்ம சபைன்னு சொல்லும்போது ஆலயம் என்று நம்ம அழைக்கும்போது ஏதோ ஒரு சர்ச் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க, அங்கே ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நம்ம ஆராதனை செய்கிறோம், ஸோ அதுக்கப்புறம் வந்துடுறோம் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நம்ம நினைப்பது உண்டு. ஸோ நம்ம எல்லாரும் கூடி ஜெபிக்கும்போது ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்ம உணர்றோம் அப்படின்ட்டு சொல்லி. அப்போ இங்கே அவன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது ஒன்று தீமோத்தேயு மூன்று பதினஞ்சுல, தாமதிப்பேனாகில் தேவனுடைய வீட்டிலே நடக்க வேண்டிய வகையை நீ அறியும்படி இவைகளை உனக்கு எழுதுகிறேன் என்று பவுல் தீமோத்தேயு எழுதும்போது சொல்றாரு. தேவனுடைய வீட்டில் என்ன நடக்கிறது, தேவனுடைய வீடு எப்படிப்பட்டது, அது தேவனுடைய வீடு ஆலயம் என்று சொல்லும்படியாக இருக்கிறதை பார்க்க பார்க்கின்றோம். ஸோ தேவனுடைய சபையாய் அந்த வீடு எப்படிப்பட்டதாக இருக்கிறதா, ஜீவனுள்ள தேவனுடைய சபையாய் இருக்கிறது. அவருடைய சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, அப்போ ஒரு ஆண்டவருடைய வீடுங்கும்போது நம்ம சாதாரணமாக ஏதோ பில்டிங்குன்னு நினைக்கிறோம். அங்கே அதாவது இது தேவனுடைய வீடு, அது தேவனுடைய சபையாக இருக்கிறது. அங்கே சத்தியங்கள் பிரசங்கிக்கப்படுகிறது, தேவனுடைய கற்பனைகள் கட்டளைகள் அங்கே செயல்படுகிறது. அது சத்தியத்துக்கு தூணும் ஆதாரமுமாய் இருக்கிறது. Amazing thing. நார்மலாக வந்து சில சமயம் நம்ம இதை யோசித்தே பார்க்கறது இல்லை, கேட்டிங்களா? ஆனால் அவருடைய சபை, அவருடைய வீடு என்று சொல்லும்போது அது எவ்வளவாக பரிசுத்தமானது, அங்கே எவ்வளவாக சத்தியங்கள் பிர பிரசங்கிக்கப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா சத்தியம் என்று சொல்லும்போது தேவனுடைய சபையே அவருடைய வார்த்தையின் மூலமாக தான் கட்டப்பட்டது என்று பார்க்கின்றோம். ஸோ தேவனுடைய வார்த்தை கற்பாறை என்று சொல்லுகின்ற தேவனுடைய வார்த்தையில் மேல் கட்டப்பட்ட அவருடைய சபை, அவருடைய வீடு, அது ஒரு ஆலயம், ஒரு சர்ச் என்று நம்ம இங்கே பார்க்கின்றோம். ஸோ இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு காலத்தில் நம்ம ஆண்டவர்கள் இல்லை, ஆண்டவர் பிள்ளையாக இல்லை, நம்ம அந்நியரும் பரதேசியமாக இருந்தோம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இன்றைக்கு நம்ம இருக்கிறத பார்க்கின்றோம். அன்றைக்கு அப்படி இருந்தோம். ஆனால் இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக நம்ம ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாக இருக்கிறோம். எப்படி? பரிசுத்தவான்களோடு என்று சொல்லும்படியாக இருக்கிறது.
அப்போ பவுல் வந்து கொரிந்து சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, ஒன்றாவது அதிகாரத்தில் அவங்க எழுதும்போது, அந்த சபைக்கு எழுதும்போது, பரிசுத்தமாக்கப்பட்டவர்களும் பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டவர்களுமாகிய சபைக்கு நான் எழுதுறேன்னு சொல்றாரு. அப்போ சபையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வெறும் பரிசுத்தமானவர்கள் மட்டுமல்ல, பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள் மட்டுமல்ல, பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். அப்போ நம்ம சொல்லுவோம், எப்படி ஒருத்தர் கூட பரிசுத்தமானவர்கள் இல்லையே அப்படின்னு சொல்கிற காரியம் உண்டு. ஆனால் தேவனுடைய பார்வையிலே ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள் அவர்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லப்படுது. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா செயின்ஸ்னு போடப்பட்டிருக்கிறது. ஸோ மற்ற ஜனங்கள் இன்னும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள் ஆலயத்துக்கு வந்து கொண்டிருப்பாங்க ஒரு வேளை. அப்போ அவங்களும் அந்த ரட்சிக்கப்பட்டு அவர்களும் அந்த பரிசுத்த ஜனம் என்று சொல்லத்தக்கதாக தான் சபைகள் இருக்கிறத பார்க்கின்றோம். அதனால் வந்து ஒரு சபைக்கு போன உடனே யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டீங்களோ அவங்க மட்டும் இருங்க, மீதியெல்லாம் வெளியே போங்கன்னு நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. கேட்டிங்களா? இது எங்களுடைய ரட்சிக்கப்பட்டவர்களுடைய சபை, எல்லாம் பெந்தகாஸ்ட் சபை, இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கல, ரட்சிக்கப்படலைன்னா இந்த சபைக்குள்ளே வரக்கூடாதுன்னு அப்படி யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏனென்றால் சபை என்று எல்லாருக்குமே ரட்சிக்கப்பட்டவர்களுக்கும் ரட்சிக்கப்படும்படி அழைக்கப்பட்டவர்களுக்கும் உள்ள சபை என்று அங்கே ஒன்று கொரிந்தியர்ல நம்ம பார்க்கின்றோம். ஸோ அப்படியாக நம்ம ஆலயத்தில் வந்து பார்த்தீர்கள் என்றால் இன்றைக்கு அநேகர் ஆலயத்துக்கு போகும் என்று நினைத்து வாஞ்சித்தா கூட அவர்கள் போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவர்கள் ஏராளம். அப்போ நம்ம எவ்வளோ நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். இன்றைக்கி எல்லாம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்க நான் சபைக்கு போகணும்னு இன்னைக்கு நினச்சா வர முடியுமா அவங்க? ஸோ பலவீனமாக இருக்கிறவங்க வர முடியுமா? சுகவீனமாக இருக்கிறவங்க வர முடியுமா? அப்போ ஆண்டவர் நமக்கு நல்ல பலனை கொடுத்துருக்குறாங்க, சுகத்தை கொடுத்துருக்குறாங்க. நம்ம ஆலயத்துக்கு வருவதற்கு எந்த தடையும் கிடையாது. ஸோ அப்போ ஆலயத்தில் வந்து அவருடைய பாதத்தில் இருக்கும்போது ஒரு சொல்லலாம், நான் காலையில் ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வந்துட்டேன், இனி எனக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நம்ம எவ்வளவு அதிகமாக நாம் தேவனுடைய பாதத்தில் இருக்கிறோமோ, எவ்வளவாக நாம் தேவனை நம்ம வந்து அண்டிக் கொள்கிறோமோ, எவ்வளவாக நம்ம தேவனை நாடுகிறோமோ, அவ்வளவாக நமக்கு ஆசீர்வாதம் உண்டு. கேட்டீங்களா? ஸோ ஆண்டவர் ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது என்று சொல்லும்படியாக இருக்கும்போது நம்முடைய விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதற்கு ஏற்றபடி தான் தேவனுடைய ஆசீர்வாதமும் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. அதன்படி அளவின்படியே அவருடைய கிருபை நமக்கு இருக்கிறது என்று சொல்வதை பார்க்கின்றோம். நம்ம விசுவாசத்திற்கு தக்க ஏற்றபடி ஆண்டவர் கிருபையை கொடுக்கிறாரு. இப்ப எல்லாம் ஒரு பத்து பேரும் ஆலயத்துக்கு வர்றாங்க, அவங்களும் கிறிஸ்தவங்க தான், ரட்சிக்கப்பட்டவங்க தான். ஆனால் அவங்களுக்கு இவ்வளோ ஆசீர்வாதம் இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு இப்போ அதிகமான ஆசீர்வாதம் இருக்குது. அப்போ ஆண்டவர் பட்சபாதம் பார்க்குறாரா? ஏன் இன்னொருவங்களுக்கு ஆசீர்வாதத்தை அதிகமாக கொடுத்துருக்கிறாரு, இன்னொருத்தருக்கு இல்லை என்று சொல்லி நம்ம ஒரு வேளை சொல்லலாம்னு நினைக்கலாம். ஏன்னா அது காமன் தான். நம்ம ஏன்னா எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம், ஒன்றா தான் சபைக்கு போகிறோம், ஏன் ஒருத்தர் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்காரு, ஏன் ஒருத்தர் ஆசீர்வதிக்கப்படலை அப்படின்னு. அப்போ சொல்லும்போது விசுவாசம் ஒவ்வொரு மனுஷன் இருந்தும் அது வித்தியாசமாக இருக்கிறது. ரெண்டு பேருடைய விசுவாசம் ஒரே அளவுக்கு இருக்குன்னு சொல்ல முடியாது, வெவ்வேறாக இருக்கிறது. ரெண்டு பேரும் விசுவாசிக்க தான் செய்கிறாங்க இயேசுவை. ஆனால் அந்த விசுவாசத்திலும் எவ்வளவாக ஒரு மனுஷன் விசுவாசிக்கிறான், எவ்வளவாக குறைவாக ஒரு மனுஷன் விசுவாசிக்கிறான் என்று நம்ம சொல்ல முடியும். அதனால அந்த விசுவாசத்துக்கு தக்க தேவனுடைய கிருபை அளிக்கப்படுகிறது என்று வேதத்தில் வாசிக்கின்றோம். அப்போ நமக்கு வந்து ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருந்தால் கூட இந்த சான்ஸ் ஓரளவு அதிகமாக கிடைக்காது. இங்கே நமக்கு ஆண்டவர் அவ்வளோ கிருபை பாராட்டியிருக்கிறாங்க. மார்னிங்கில் நல்ல சர்வீஸில் போயிட்டு நல்லா இருந்துட்டு தான் போனோம். மறுபடியும் நம்ம ஆலயத்தில் ஒரு நாள் இது தேவனுடைய நாள், இது ஆண்டவருக்கென்று கொடுக்கப்பட்ட நாள், அந்த நாளில் நம்ம ஆண்டவரை துதிப்பதற்கு ஒரு நமக்கு இன்னொரு ஆண்டவர் ஒரு இடத்த நம்ம கொடுத்துருக்கிறாரு அப்படி என்று சொல்லி வரும்போது அதனுடைய ஆசீர்வாதங்களை நம்ம பெற்றுக்கொள்வர்களாக இருப்போம் என்று பார்க்கின்றோம். ஸோ அப்படியாக நம்ம ஆண்டவர் பாதத்தில் எவ்வளவு அதிகமாக இருக்கிறோமோ அவ்வளவாக நம்மை நாம் தேவனை நேசிக்கிறோம். அப்போ அவ்வளவாக தேவனை நேசிக்கும் போது அப்போ தேவன் நம்மை எவ்வளவாக அதிகமாக நேசிப்பார். கேட்டிங்களா? ஸோ அந்த மாதிரியாக நம்ம வந்து ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாக நம்ம ஒரு காலத்தில் என்ன எப்படி இருந்தோம், நம்ம வந்து அந்நியரும் பரதேசியமாக இருந்தோமா. எபேசியர் சாப்டர் ரெண்டு பத்தொம்போது இருபத்தி ரெண்டுல நீங்கள் வாசிக்கும் போது எபேசியரில் சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா, நீங்கள் you are no longer strangers and foreigners but fellow citizens with the saints and members of God's household, built on the foundation of the apostles and the prophets, and with Christ himself as the cornerstone. அப்போ இந்த சபை என்று சொல்லும் போது பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாகவும் பரிசுத்தமாகும்படி அழைக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறாங்க. அந்த சபை எதில் கட்டப்பட்டது என்றால் அது வந்து அப்போஸ்தலர்கள் அண்ட் என தீர்க்கதரிசிகள் இவர்கள் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகளாக ஆண்டவர் இயேசுனுடைய வார்த்தை, அதில் ஆண்டவர் he is become the cornerstone. என்னுடைய அவருடைய வார்த்தையில தான் சபை கட்டப்படுகிறது. நிறைய ஏராளமான ப்ராஃபட் இருந்திருப்பாங்க, பார்த்தீங்களா? ஸோ ஆனாலும் அப்போஸ்தலர் இருக்கிறாங்க இருந்தாலும் அது தேவனுடைய வார்த்தை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையின் மேலே கட்டப்பட்டது என்று பார்க்கிறோம். Into a holy temple in the Lord, ஒரு பரிசுத்த ஸ்தலம். அன்னைக்கு வர்றாங்க, அவங்க சொல்கிறாங்க இது ஒரு பில்டிங் தானே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் ஆட்கள் இருக்கிறாங்க, அங்கே அவங்க வார்த்தையின் பிரகாரம் ரெண்டு பேரோ மூன்று பேரோ கூடும்போது அங்கே ஏற்கனவே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கே இல்லையே, அப்போ அது பில்டிங் தானே அப்படின்னு சொல்லுகிற காரியத்தை பார்க்குறோம். அது எப்படி பில்டிங் ஆகும்? ஒரு வீடு கட்டுறோம், வீட்டில் பெட்ரூம் இருக்குது, பாத்ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, எல்லாம் இருக்குது. அது மனுஷனுக்காக கட்டப்பட்டது. அதை போயிட்டு யாராவது டெம்பிள்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஒரு ஆஃபீஸ் பில்டிங் இருக்குது, அது ஆஃபீஸுக்காக யூஸ் பண்ணுறது, இது மனுஷனுக்காக யூஸ் பண்ணுறது. அப்போ ஆலயம் என்பது தேவனுடைய நாமத்திற்கென்று கட்டப்பட்டது. அப்போ தேவன் பரிசுத்த தேவன் இருக்கிற ஒரு இடமாக இருக்கும்படியாக இருந்தால் அந்த ஆலயம் எவ்வளவு பரிசுத்தமானதாக இருக்கும், பரிசுத்தமாக இருக்கக்கூடும். கேட்டிங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இதை இது ஒரு புறஜாதி மக்கள் இந்த ஆலயத்தை பார்க்கும்போது அவன் என்ன சொல்லுவான்? இது கிறிஸ்தவர்களுடைய ஆலயம்னு சொல்லுவான். கேட்டிங்களா? அல்லது இயேசு கிறிஸ்துவனுடைய ஆலயம்னு சொல்லுவான். ஆனால் நம்ம மக்கள் அவங்க இது ஒரு பில்டிங்கு அப்படின்னு சொல்லுகிற காலத்தில் இருக்கிறோம். யார்? கிறிஸ்தவர்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், பரிசுத்தாவி பெற்றவர்கள். ஏன்னா இவருடைய ஞானம் எங்கே போகுது? உலகத்துக்கு போகுது. உலக பிரகாரமாக இது ஒரு பில்டிங்னு சொல்லப்படுது. கேட்டிங்களா? ஆனால் இது தேவனுடைய ஆலயம். இன்றைய holy temple in the Lord, ஆண்டவருக்காக இது வந்து ஒரு பரிசுத்த ஸ்தலமாக இருக்கிறது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஏனென்றால் இது வெறும் கல்லால மண்ணால கட்டப்பட்டது அல்ல, தேவனுடைய வார்த்தையினாலே கட்டப்பட்ட ஆலயம். அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள் அவர்கள் மூலமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் மூலம் கட்டப்பட்ட ஆலயம். அதனால தான் இதை வந்து தேவனுடைய ஆலயம் என்று சொல்கிறோம். அது பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்கிறது. ஸோ எப்படி கட்டப்பட்டிருக்கோம்? எபேசியர் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தொரு வசனத்தில், அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. இயேசு கிறிஸ்து மேல் எப்படி மாளிகை முழுவதும் இசையாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாய் எழுப்பப்படுகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இங்கே வருகிற ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்க? அவருடைய பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கட்டப்படுகிறது. கேட்டிங்களா? ஸோ அப்படியாக இந்த எபேசியரில் நீங்கள் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி ரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்படியாக இந்த ஆலயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த ஆலயத்தில் எப்படியாக அவர்கள் ஒரு பரிசுத்த ஸ்தலம் என்று சொல்லும்படியாக இருக்கிறதை பார்க்கிறதை பார்க்கின்றோம். ஸோ சில சமயங்களில் பார்க்கும்போது இன்றைக்கு அப்போஸ்தலர்கள் என்று சொல்லும்போது சில வார்த்தைகளை இவங்க எப்படி எடுத்துக்கொள்கிறாங்கன்னா, இவங்களுக்கு அது சரியில்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா, இவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஆண்டவருடைய வார்த்தையில தப்பு கிடையாது, இவங்களுக்கு ஏற்றபடி இந்த வார்த்தையை வைப்பதற்கு என்ன சொல்றாங்க, இது பவுலோட அபிப்பிராயம், இது பீட்டர் சொன்ன வசனம், இயேசு சொல்லலையே அப்படின்னு சொல்லுகிறதாக பார்க்குறோம். ஊழியக்காரங்க கூட அப்படிதான் சொல்றாங்க. கேட்டீங்களா? ஆனால் நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, First Corinthians chapter fourteen thirty செவனில் ஒருவன் தன்னை தீர்க்கதரிசி என்று எண்ணா கூட, அவன் ஆவியை பெற்றவன் என்று எண்ணினால் கூட, நான் சொல்றத தேவனுடைய கற்பனைகள் என்று நீ ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று பவுல் சொல்றார். இது என்னுடைய வார்த்தை இல்லைப்பா, பவுல் சொல்லலை, இது தேவனுடைய வார்த்தை, பரிசுத்த ஆவியினாலே ஊண்டப்பட்டு சொல்லப்பட்ட வார்த்தை. அதனால நான் சொல்ற வார்த்தையை ஓரளவு நீ தீர்க்கதரிசியா இருக்கலாம், அல்லது நீ வந்து என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீ ஆவி பெற்றவனாக இருக்கலாம், ஆனால் இதை தேவனுடைய கற்பனைகள் என்று ஏற்றுக்கொள் என்று அங்கே ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். ஸோ இந்த வார்த்தைகள்லாம் நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகள் இருக்குது. இந்த வார்த்தைகளை நாம் அறியாதபடியினாலே நம்முடைய ஞானத்திற்கு ஏற்ற நம்ம காரியங்களை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். நம்முடைய ஞானத்திற்கு ஏற்றபடி நம்ம பிரசங்கிக்க ஆரம்பிச்சிடுறோம். கேட்டிங்களா? அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ஒருமைப்பாட்டை பார்க்க முடியாது. ஸோ ஆவியினால் எழுதப்பட்ட இந்த தேவ வசனம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரி கிடையாது. எப்போ அது ஒரு மாதிரி இன்னொருத்தருக்கு இருக்கும்னா அவர் தேவனுடைய ஆவியை பெறாதவர் ஒரு, அல்லது அவர் உலக ஞானத்தில் பேசும்போது அது ரெண்டு பேருக்கும் வித்தியாசமாக இருக்குமே ஒழிய ஆண்டவருடைய பரிசுத்தாவினாலே எல்லா வார்த்தைகளும் அது ஒன்றாக தான் இருக்கும். ஹல்லேலூயா. ஸோ அப்படியாக இந்த நாட்களில் ஆண்டவர் மறுபடியும் சொல்றார், ஒன்று கொரிந்தியர் பதினாறு நாற்பதுல, சகலமும் நல் ஒழுக்கமாகவும் கிரயமாகவும் செய்ய கடவது. Let all the things be done decently and in order. ஒரு சபை எடுத்துக்கொண்டா அது எப்படி இருக்கப்படணும்? அதாவது நல்ல கிரயமாக நல்ல ஒழுக்கமாக அதை செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அப்படி இல்லை. எங்கெல்லாம் டான்ஸ் போடுறானுங்க, என்னெல்லாம கூத்தடிக்கிறாங்க, என்னெல்லாம காரியங்கள் நடக்குது சபைகளில். ஒரு ஒழுங்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படிப்பட்ட சபைகள் தான் இன்றைக்கி நிறையா வந்துட்டு இருக்கிறத பார்க்கின்றோம். அது வந்து தேவனுடைய சபை என்று சொல்ல முடியாது. கேட்டிங்களா? ஸோ தேவனுடைய சபை என்பது அது எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வந்து நல் ஒழுக்கமும் கிரயமாய் இருக்கிறது என்று இங்கே பார்க்கிறதை பார்க்கின்றோம். ஸோ அப்போஸ்தலர் நடவடிக்கை இருபது இருபத்தி எட்டுல நம்ம வாசிக்கும் போது பார்க்கிறோம், Keep watch over yourself and the entire flock of which the Holy Spirit has made you as a overseers. ஒரு மனுஷன் ஒரு பாஸ்டராக இருக்கிறான்னா அவனுக்கு சொல்லப்பட்ட அந்த வார்த்தையை பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது கேட்டீங்களா? ஸோ தேவன் தமது சுதந்திரத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு. ஸோ அந்த சபை எப்படிப்பட்டதாக இருக்குது? தேவன் அவருடைய சுய ரத்தத்தினாலே, அவருடைய ரத்தத்தினால, ஆட்டுக்கடை ரத்தம் இல்லை, மாட்டு ரத்தத்தினால, அவருடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டதுதான் சபை. அப்படின்னா இங்க இருக்க ஜனங்கள் எல்லாரும் தேவனுடைய ரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள், தேவனுடைய ரத்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள். கேட்டிங்களா? தேவனுடைய ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்றவர்கள். அதுதான் அந்த சபை என்று சொல்லும்போது அதான் ஆண்டவர் சொல்றாரு, என் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட சபை என்று சொல்லும்படியாக இருக்கிறது. அந்த சபையை மேய்ப்பதற்கு எப்படி யாரு தெரிந்து கொள்றாங்களா? பரிசுத்த ஆவி மேய்ப்பனை தெரிந்து கொள்றாரு. கேட்டிங்களா? ஸோ இப்போ என்னன்னா, ஒருத்தர் நல்ல பிரசங்கம் பண்றாருன்னா அவரை சில சமயங்களில் மேய்ப்பன்னு சொல்ல தெரிந்து கொள்வாங்க. அதை கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்கிறாரு அப்படின்னாச்சுன்னா அப்படி தான் செலக்ட் பண்ணுறாங்களே. அமெரிக்க தேசத்தில் ஒரு பாஸ்டர் செலக்ட் பண்ணுறதா எத்தனை பேர் வருவாங்க. ஆனால் அங்கே பரிசுத்தாவியினால் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாரான்னா இல்லை, கிடையாது. கேட்டிங்களா? ஸோ அவர் சபையில் ஒரு ஒரு போதகர்னா அவர் பரிசுத்த ஆவினாலே தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசுத்த ஆவியை பெற்று அபிஷேகம் பெற்ற ஒரு ஆள் தான் அவர் சபையில் அவர் தான் சொல்லப்படுகிறது. Is overseers be shepherds of the church of God which he purchased with his own blood.
அதை சொல்லும்போது தேவன் தமது சுயரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணியாக வைத்தது, மந்தை முழுவதையும் குறித்து எச்சரிக்கையாயிருங்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. கேட்டிங்களா? இன்றைக்கி எங்கேயோ ஸ்கூலில் போய் படிச்சுட்டு வராங்க, தியாலஜி காலேஜ்னு கோர்ஸை முடித்து சர்டிஃபிகேட்டை வாங்கிடுறாங்க, உடனே பாஸ்டர் ஆகிடுறாங்க. அவங்களுக்கு உலக எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது, தேவனிடத்துல வந்து எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது. எடுத்த உடனே போய் மைக்கை பிடிச்சிக்கிட்டு அவங்க போய் இது பண்ணுறாங்க. ஸோ அப்படி அல்ல ஒரு மேய்ப்பனுங்கிறவங்க, கேட்டிங்களா? ஸோ ஒரு பரிசுத்த ஆவியினால அதுக்கு தக்கன ஒரு அபிஷேகத்தை பெற்று ஸோ அம்ப அங்கேருந்து அவங்க பண்ணும்போது தான் அவனும் சரியாக அதை வழி நடத்துவான் ஜனங்களை. பரிசுத்த ஆவியின் மூலமாக அந்த காரியங்கள் நடக்கிற காரியமாக இருக்கிறது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ இன்னும் பார்த்தா சங்கீதம் தொண்ணூற்றி ஆறில் நீங்கள் நைன்டி சிக்ஸில் நீங்கள் நாலு அஞ்சு ஆறு ஏழு வசனங்களை வாசிக்கும் போது அங்கே ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்குது, எப்படிப்பட்ட தேவன் என்று. Psalm ninety six from four to இப்போ அவன் நைன் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அழகான சங்கீதம். கர்த்தர் பெரியவரும் மிகவும் சோத்தரிக்கப்படத்தக்கவருமாய் இருக்கிறார், எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவர் அவரே என்று சொல்லப்படுகிறது. கேட்டீங்களா? அவர் மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஜனங்களின் வம்சங்களே, கர்த்தருக்கு மகிமையும் வல்லமையும் செலுத்துங்கள், கர்த்தருக்கே அதை செலுத்துங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லி இங்கே இதை பார்க்கின்றோம். And so, and honor and majesty are before him, strength and beauty are in his sanctuary. Give unto the Lord, O you kindreds of the peoples, give to the Lord glory and strength. And give to the Lord the glory due his name, bring an offering and come into his courts. So இதை தான் நம்ம பார்க்கின்றோம். ஆண்டவருக்கு வந்து கனப்படுத்தும்படியாக தேவன் என்ன செய்கிறார், அங்கே காணிக்கைகளை கொண்டு வாங்க என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். ஏன் ஆண்டவருக்கு காணிக்கை வேணும்? ஆண்டவர் இந்த காணிக்கை வைத்து என்ன செய்வார்? ஸோ ஆண்டவர் என்ன பார்க்குறாருன்னா, நான் கொடுத்த ஆசீர்வாதத்தில் நீ என்ன எப்படி கனப்படுத்துகிற? ஸோ அதை தான் அவர் ஆண்டவர் பார்க்குறவர். ஸோ அன்னைக்கு ஜனங்கள் ஆண்டவரை கனப்படுத்த தெரியாதவங்களுக்கு, அதனால தான் ஆண்டவர் மோசே மூலம் சொல்கிறாரு, உன் ஜனங்கக்கிட்ட சொல்லு, எனக்கு உகந்த காணிக்கை கொண்டு வர சொல்லுங்கிறாரு. ஏன்னா ஆண்டவரை அவர்கள் கனப்படுத்துகிறாங்க. அப்போ ஆண்டவர் எப்படி அவரை அவங்கள கனப்படுத்துகிறாங்கன்னா, அவங்களை கொடுத்த காணிக்கையை இன்னும் ஆசீர்வதித்து திருப்பி கொடுக்குறாரு. அதுக்கு தான் ஆண்டவர் சொன்னார், காணிக்கை கொண்டு வாங்கினார். இல்லைன்னா கா ஆண்டவருக்கு காணிக்கிறதுக்கு அவசியமா இல்லை. ஸோ அப்போ வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் நீ இதை வைத்து என்ன நீ கனப்படுத்த, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என்று சொல்லும்படியாக அங்கே இருக்கிற ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். கேட்டிங்களா? So worship the Lord in the beauty of holiness, tremble before him all the earth. என்னமா போடுறாங்க, ஆண்டவர் எப்படி நம்ம வந்து ஒரு சபையில் ஆராதனை என்றால் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு என்னெல்லாமோ பேசுகிறாங்க. ஆனால் பைபிள் எழுதியிருக்கிற வார்த்தைகளெல்லாம் விட்டுடுறாங்க. கேட்டிங்களா? ஏதோ இவங்க ஆகாயத்திலிருந்து இவங்களே பெற்றுக்கொண்டு வந்து எப்படி ஆராதிக்கணும்னு சொல்லி நினைக்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்களுடைய ஆண்டவர் இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்கன்னா, so give to the Lord the glory due his name, bring an offering and come into his court, worship the Lord in the beauty of holiness, bring an offering and come into the, his courts. Worship the Lord in the beauty of holiness, tremble before him and all the earth. இதை விட்டுடுவாங்க. கேட்டிங்களா? ஸோ இப்போ உள்ள காலங்களில் பார்க்கீங்கன்னா அந்த இஷ்டத்துக்கு ஸோ ஆண்டவருடைய ஆராதனைகளை கொண்டு போகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அது எட்டாவது வசனம் சொல்லுது, கர்த்தருக்கு அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை செலுத்தி காணிக்கைகளை கொண்டு வந்து அவருடைய பிரகாரங்களை பிரவேசியுங்கள், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்லப்படுகிறத ஒரு காரியத்தை பார்க்கின்றோம். ஸோ இப்படியாக நம்ம ஆலயங்களை குறித்து, அவ ஆண்டவரை குறித்து, அந்த ஆலயத்தில் எப்படியாக நாம் ஆண்டவரை வந்து தொழுது கொள்ள வேண்டும், ஆண்டவரை எப்படி கனப்படுத்த வேண்டும் என்று பைபிளில் அவ்வளவாக சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கின்றோம். கேட்டிங்களா? ஸோ ஸோ அப்போ ஆண்டவர் அப்போ வந்து சர்ச்சில் ஏன் வந்து ஏன்னா அப்பாசல்ஸு அப்புறம் you know தீர்க்கதரிசிங்க, ஊழியக்காரங்க, போதகர்களுங்க, ஸோ ஏன் வந்து ஆண்டவர் அதை ஏற்படுத்தினார் என்று சொல்லும்படியாக அதற்கும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எபேசியர் நாலு பதிமூணு வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அங்கே சிலர் அப்போஸ்தலராகவும் சிலர் தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷர்களாகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார் என்று சொல்லப்படுகிறது. இதை இவங்க வந்து ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஸோ ஸோ மேய்ப்பரும் போதகரும் ஒரே ஆள் தான், ரெண்டு ஆள் கிடையாது. ஒரு மேய்ப்பன் தான் சபையில் போதிக்கிறவன், அது ரெண்டும் ஒன்று தான். ஸோ ஆனால் சில சமயங்களில் போதிச்சு அவர்களை வழி நடத்துகிற ஒரு காரியமாக இருக்கிற காரியத்தையும் சேர்த்து ஃபைவ் ஃபோல்டு மினிஸ்ட்ரி என்று அவரோட சொல்லங்களாக இருக்கலாம். அன்றைக்கி சொல்லப்படுது, for the equipping of the saints for the work of ministry, for the edification of the body of Christ நாலாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் ஏன் ஆண்டவர் இவர்களை ஆண்டவர் சபையில் வைத்திருக்காருன்னு சொன்னால், அந்த ஆலயத்தினுடைய எடிஃபிகேஷனுக்காகவும் அங்கே இருக்க பரிசுத்தவான்களுடைய எடிஃபிகேஷனுக்காகவும் ஆண்டவருடைய காரியங்களை செய்யத்தக்கதாக அவர்கள் அங்கே கொடுக்கப்பட்டிருக்குது என்று பார்க்கின்றோம். பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக, அதான் மெயினா அவருடைய வேலைக்காக கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் இங்கே கொடுக்கப்பட்டது என்று நம்ம பார்க்கின்றோம். ஸோ ஏதோ ஒரு பொசிஷன் அப்படி இல்லை, எனக்கு ஒரு பொசிஷன் கொடுத்துருக்குறாங்க, நான் அப்படி இருக்கிறேன் இப்படி இருக்கிறேன் சபையில் இருக்கிறேன்னு சொல்கிறதுக்கு இல்லை, வேலை செய்கிறதுக்கு. ஆனால் வேலை செய்யாமல் உட்காந்துக்கிட்டு நம்ம வந்து எனக்கு அந்த வே அந்த பொசிஷன் அந்த பொசிஷனுங்கிறது அப்படி சபையில் கிடையாது. அவங்க மூலமாக பக்தி விருத்தி ஒன்றுமே கிடையாது. அதுக்கு ஏதுவாக அவங்கக்கிட்ட ஒன்றுமே ஒரு சாட்சியும் கிடையாது. ஸோ அதனால் எதுக்காக இவர்களை ஏற்படுத்தினார்கள் என்றால் சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காக. இன்றைக்கி நம்ம சர்ச்சில் வந்து எல்டருங்கிறாங்க, என்னெல்லாம் டீக்கனுங்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. எத்தனை பேர் சுவிசேஷ ஊழியத்துக்கு வர்றாங்க? இன்றைக்கி டாக்ஸ் கொடுக்குறோன்னா எத்தனை பேர் வருவாங்க? அவங்க வரமாட்டாங்க. ஏதோ சும்மா சாதாரணமாக ஜனங்கள் உட்காந்துட்டு இருக்கவங்க தான் பாவம் பாஸ்டர் பையன் அங்கே போய் கஷ்டப்பட்டா நம்மளும் கூட சேர்ந்து போவோம் அப்படின்னு போவாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த வேலை கிடையாது, செய்யவும் மாட்டாங்க. ஆனால் அப்போ எதுக்கு அங்கே இருக்கிறாங்க இந்த ஊழியத்தில் பார்த்தீங்கன்னா, சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் எனக்கு இந்த இது கொடுக்கப்பட்டிருக்குது என்று சொல்லப்படுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதே எபேசியர் நாலு பதினாலுல சொல்றாரு, நாம் இனி குழந்தைகளாயிராமல் மனுஷருடைய சூதும் வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவான தந்திரமுள்ள போதகமாகிய பலவித காற்றினாலே அலைக்கப்படுகிற அலைகளைப் போல அடிபட்டு அலைகளாயிராமல் அன்புடன் சத்தியத்தை கை கொண்டு தலையாகிய கிறிஸ்துவுக்குள் எல்லாவற்றிலேயும் நாம் வளர்களாக இருக்கும்படி அப்படி செய்தார்.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்லலாம் எவ்வளவோ காரியங்கள் நடக்குது, எவ்வளோ காரியங்கள் சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி எது சரி எப்படி சரியா இல்லை என்று எப்படி தெரியும்? எது அது தேவனுடைய வார்த்தை, எது தேவனுடைய வார்த்தை இல்லை என்று ஜனங்களுக்கு எப்படி தெரியும்? சபையில் போதனைங்க போதிக்கிறது தான். சபையில் சத்தியத்தை அவர்கள் போதிக்கும்போது எது சரி எது தப்பு என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள். கேட்டிங்களா? இன்றைக்கு எப்படி எப்படி இல்லாமல் போதிக்கிறாங்க, நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியாது. இப்படியும் ஒரு போதனை உண்டா, அது எங்கேருந்து வந்துச்சுது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய காரியங்களை பார்க்கின்றோம். கேட்டிங்களா? ஸோ ஏன்னா அவங்க கொஞ்சம் ஒரு பிரசித்தி பெற்ற உடனே ஆண்டவர் பக்கத்தில் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு எண்ணம். அவங்க என்ன சொன்னாலும் அது ஆண்டவர்கிட்ட வர வார்த்தைன்னு அப்படி முடிவு பண்ணிடுறாங்க. இன்னைக்கு டைத்து கொடுக்கறது பாவம்னு சொல்கிற அளவுக்கு ஊழியக்காரங்க பிரசங்கம் பண்ணுறாங்க. அப்படியா? ஆண்டவர் கொடுக்கறது பாவமும், ஆனால் இவங்களுக்கு எக்கச்சக்கமாக பணம் கேட்குறாங்களே, வாங்கிட்டு போகிறாங்களே, அது பாவம் கிடையாது. ஆண்டவர் கொடுக்கறது பாவமா? என்னத்தை சொல்கிறது இவங்களை, கேட்டிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது இல்லாமல் நீ தசம பாகத்தை சர்ச்சைக்கு கொடுக்காத, எனக்கு கொடு, என் மினிஸ்ட்ரிக்கு கொடு அப்படின்னு சொல்லி அது வேற ஒரு வஞ்சக காரியங்கள் அப்படி நடக்கிறத பார்க்கின்றோம். இப்படி இஷ்டத்துக்கு தங்களுடைய காரியங்களை நிவர்த்தி செய்யும்படியாக சபை ஒழுங்கு கட்டுப்பாடுகளை விட்டு காரியங்களை ஜனங்கள் செய்கிற ஒரு காரியமாக இருக்கிறதை பார்க்கின்றோம். கேட்டிங்களா? ஸோ.